ஓம் குமாரனே போற்றி.
வணக்கம். J S அறிவுச் சுரங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நாம் பார்க்க இருப்பது ஆறாம் வகுப்பு. அதிலிருந்து பாடப்பகுதியிலிருந்து சில வினா விடைகள் பார்க்க இருக்கிறோம். வாங்க நேரடியாக வினாக்கே செல்லுவோம். வினா எண் ஒன்று. நெய்தல் திணை என்பது டேஸ். விடை கடலும் கடல் சார்ந்த இடமும். வினா எண் இரண்டு. நெய்தல் திணைக்கான பூ டேஸ் ஆகும். நெய்தல் திணைக்கான பூ டேஸ் ஆகும். விடை தாழம்பூ. விடை மீண்டும் தாழம்பூ. வினா எண் மூன்று. நெய்தல் திணைக்கான தொழில் டேஸ் ஆகும். நெய்தல் திணைக்கான தொழில் டேஸ் ஆகும். விடை மீன் பிடித்தல். மீன் பிடித்தல். வினா எண் நான்கு. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? விடை சு சக்திவேல். சு சக்திவேல். வினா எண் ஐந்து. சங்க காலத்தில் வணிக சாத்து என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? சங்க காலத்தில் வணிக சாத்து என்று அழைக்கப்பட்டவர்கள் யார்? விடை வணிக குழுவினர். வினா எண் ஆறு. கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டன? கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்தன? விடை சீனா. விடை மீண்டும் சீனா. வினா எண் ஏழு. சங்க காலத்தில் குதிரைகள் டேஸில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. சங்க காலத்தில் குதிரைகள் டேஸில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டன. விடை அரேபியா. என்றும் J s அறிவுச் சுரங்கம் இந்த சேனலோடு இணைந்தே இருங்கள். வினா எண் எட்டு. கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறைபடாது என்று கூறும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. வினா எண் ஒன்பது. கரன்சி நோட் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? கரன்சி நோட் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை பணத்தாள். மீண்டும் விடை பணத்தாள். வினா எண் பத்து. பேங்க் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? பேங்க் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை வங்கி. விடை மீண்டும் வங்கி. வினா எண் பதினொன்று. செக் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? செக். செக் என்னும் ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ் சொல் எது? விடை காசோலை. காசோலை. அடுத்த வினாவிற்கு போவோமா? வினா எண் பனிரெண்டு. டெபிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? டெபிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? விடை பற்று அட்டை. வினா எண் பதிமூன்று. கிரெடிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? கிரெடிட் கார்டு என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் எது? விடை கடன் அட்டை. கடன் அட்டை. வினா எண் பதினான்கு. ஆன்லைன் ஷாப்பிங் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? ஆன்லைன் ஷாப்பிங் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் என்ன? விடை இணையதள வணிகம். இணையதள வணிகம். வினா எண் பதினைந்து. கீழ்கண்டவற்றுள் எவை முடியரசனின் நூல்கள் அல்ல? கீழ்கண்டவற்றுள் எவை முடியரசனின் நூல்கள் அல்ல? விடை நிலாச்சோறு. மீண்டும் உங்கள் நினைவிற்கு விடை நிலாச்சோறு. அன்பு சொந்தங்களே, ஜேஎஸ் அறிவுச் சுரங்கம் என்றும் இணைந்தே இருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.
ஓம் குமாரனே போற்றி. ஓம் குமாரனே போற்றி.
வணக்கம். ஜேஎஸ் அறிவுச் சுரங்கம் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நாம் பார்க்க இருப்பது ஆறாம் வகுப்பு. அதிலிருந்து பாடப்பகுதியிலிருந்து சில வினா விடைகள் பார்க்க இருக்கிறோம். வாங்க நேரடியாக வினாக்கே செல்லுவோம். வினா எண் ஒன்று. நெய்தல் திணை என்பது டேஸ். விடை கடல்.